அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என்னுடைய பாசமிகு நண்பர் திருவாளர் பழனியப்பன் சார் இல்ல விழாவிற்கு வந்ததில் மிகுந்த ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய பழனியப்பன் சார் மற்றும் அவருடைய மனைவி செல்வி, அந்த அவர்களின் தம்பதிகள், அவருடைய புதல்வன் SP Tanishq இவர்களின் இல்லத்திற்கு இன்று முதல் மேலும் அழகு சேர்க்க வரும் மருமகள் மணமகள் கிருஷ்ணம்மாள் அவர்களுடைய வாழ்த்தை வந்து அனைவரும் அன்போடு வரவேற்கிறோம். என்னென்னா வந்து நாங்கள் வந்து ஒரு கல்லூரியில் வந்து ஒரு நெருங்கிய நண்பர்களாக பழகுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த அன்பு தான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரே ஒரு காரணம் அவருடைய பணி நிறைவு விழா அன்னைக்கு அவருக்காக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அது ஒன்று தான் போட்டேன், நின்று வேலை செய்யுது இன்னைக்கு. அதனால தான் இன்றைக்கி இந்த அவருடைய ஃபங்க்ஷன் அவருக்கு ஒரு பாட்டு போட்டிருந்தேன். என்னென்னா அவர் சொன்னேன், இன்னையிலேருந்து தான் நீங்கள் வந்து சிறகடிச்சு பறக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிவிருந்தால் எந்த சுமையும் தாங்கிக் கொள்ளலாம், குணம் குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். இந்த வரி தான் அன்னைக்கு, இந்த பாடல் வரிகள் தான் அன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு விட்டுருக்கு. அவருக்கு நல்ல ஒரு உடல் நலமும் மன மகிழ்ச்சியும் மேலும் மேலும் பெருகுவதற்கு என்னுடைய நேரில் வந்து வாழ்த்துக்களோடு எங்களுடைய நிகழ்ச்சியை துவங்க இருக்கிறோம். நன்றி பழனியப்பன் சார்.
நன்றி நன்றி நன்றி.
அதாவது கணவன் மனைவியுடைய அன்பையும் ஒற்றுமையும் அந்த மனைவி மேலே பாசம் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோமே, வச்சுருந்தாச்சுன்னா வந்து அந்த ராஜா வந்து எப்படி வருவார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான பாட்டு. என்னென்னா அதை வந்து ஒரு கதையாக வந்து சொல்லலாம் பார்த்துக்க. என்னென்னா ஒரு ராஜா வந்து ஒரு ராணி மேலே ரொம்ப பாசமாக இருந்தாராம்.
ஒரு ராஜா வந்து ஒரு ராணி மேலே ரொம்ப பாசமாக இருந்திருக்காரு. அதனால ராணி மாசமாக இருந்திருக்காங்க. ஆமாம், அது என்னென்னா அதனால என்ன பண்ணியிருக்காரு, மாம்பழம் வெட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப பாசமாக இருந்தாலும் மாம்பழம் வெட்டும் போது கையில் பட்டுட்டு மாம்பழம் கையில் பட்டவுடனே ரத்தம் தையல் போடுற லெவலுக்கு ஆகிப்போச்சு. அவர் பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து ரொம்ப ஒரு அமைச்சர் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார். அப்போ அந்த அமைச்சர் வந்து அவரை பார்க்கவே வரல. எல்லாரும் பார்க்க வந்திருக்காங்க, அவரும் பார்க்க வரல. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஆச்சு, அமைச்சர் வந்திருக்காப்புல. வந்தோடனே நம்மகிட்ட கேட்பாருன்னு பார்த்தா கேட்கல. என்ன அமைச்சர் என்கிட்ட ஒன்றுமே கையில் காயப்பட்டு தெரியாதா, காயப்பட்ட கதை உங்களுக்கு தெரியாதா, எல்லாம் நன்மைக்கு ராஜா அப்படின்ட்டு. நன்மையா, நான் பண்ணுற கஷ்டத்தை நன்மையா கொண்டு அவனை தூக்கி எங்கே போட்டார், ஜெயிலில் கொண்டு அடைச்சிட்டாரு. ராஜா ஒரு நாள் வேட்டைக்கு போயிருக்காரு. கடைசியில் காட்டுவாசி கோஷ்டி ராஜாவை தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் தலையை வெட்டதுக்கு போயிருக்கான். அப்போ தான் பார்த்துருக்கேன் கையில் காயம். அந்தால டக்குன்னு ஐயையோ தெய்வ குத்தமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை ரிலீஸ் பண்ணிட்டான். அவர் வந்த உடனே அமைச்சரை ரிலீஸ் பண்ண உடனே அந்தால அமைச்சரே நல்ல வேலை கையில் காயப்பட்டுச்சு, இல்லாச்சுன்னு தூக்கி வந்து என்ன பண்ணியிருப்பான், அவன் தலையை வெட்டியிருப்பான் அப்படின்னு இருக்காரு. இவர் எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு இருக்காரு. ஏன்டா இப்போ என்ன நன்மை அப்படின்னு இருக்காரு. என்னென்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் காயம் பட்டீங்க தப்பிட்டீங்க, உங்களை எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டான், நான் போவேனா, போக மாட்டேன், அதனால் வந்து இல்லை என்னைய தானே போட்டு தள்ளியிருப்பான் அப்படின்னு இருக்காரு. இது மாதிரி அப்போ எதனால் வந்து ராஜாவன் தப்புனாரு?
வந்து கையை வெட்டினதுனால
மனைவி மேலே பாசமாக இருந்தார், அதனால தான் அவர் வந்து தப்புனது. எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்துட்டு போட்டு வீட்டில் யார் தெரியுமா, ராணி தான் ராஜா. பெரிய தேசத்துக்கு ராஜாவாக இருக்கலாம், வீட்டில் வந்து ராஜா யார், ராணி தான். அந்த ஒரு ராஜா ராணியுடைய அன்பை உணர்த்துமே அருமையான பாட்டு தான் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். பாரு நாங்கள் பொழிக்க போகிறோம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனிதழ் தேடும் காதலர் கிளியோ, கனிதழ் தேடும் காதலர் கிளியோ, உனக்கென பிறந்தேன் உலகத்தை மறந்தேன் உறவினில் வளர்ந்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
பாவலன் மறந்த பாடலில் ஒன்று, பாவலன் மறந்த பாடலில் ஒன்று, பாவையின் வடிவில் பார்த்ததும் இன்று, பாவையின் வடிவில் பார்த்ததும் இன்று.
தலைவனை அழைத்தேன், தனிமையில் சொன்னேன், தழுவிட ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே ஸ்வர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
அருமை, மிக அருமையாக இருந்தது நினைக்கிறேன். ஆடியன்ஸு ரசிக்கிறாங்க, நம்மளும் ரொம்ப சேர்ந்து ரசிச்சோம்னு நினைக்கிறேன். பாட்டு எங்களுக்கு ஒரு ரசனையாக இருந்தது. வசந்தி அக்காவுக்கு நன்றி. நிகழ்ச்சியின் நிறைவாக மணமக்களை வாழ்த்து விதமான ஒரு அருமையான பாடல். 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேர் விளங்க இங்கு வாழணும் அப்படிங்கிற அருமையான பாடல். வள்ளுவர் அழகா சொல்வார், மனைத்தக்க மாண்புடையாள் ஆகி தற்கொண்டால் வனத்தக்காள் வாழ்க்கை துணை. இல்லத்திற்கு தேவை நல்ல மனைவி அமையும் பொழுது அவன் வாழ்க்கை வளமாக இருக்கும். அதுபோல கணவனும் அந்த மாதிரி ரெண்டு இணைந்து ஒரு செயல்படும் பொழுது அந்த வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். அதுபோல் இந்த பாடலும் அது மாதிரி அவர்கள் வாழ்த்தி ஒரு அருமையான பாடல். 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கொன்னு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் திருவிளக்கு இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு.
முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய கட்டி போடு.
சொத்து வீடு வாசல் இருந்தாலும், ஹே, சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும், அட உள்ளம் ரெண்டு ஒட்டாவிட்டா கல்யாணம் தான் கசக்கும்.
100 வருஷம், ஹே, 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 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போல தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போல தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
உங்கள் மத்தியிலிருந்து அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.